கொஞ்சம் பேச்சா பேசுன மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே.
மூஞ்சியும் மோரையும் பாருங்களா. நான் தான் தின்னி முட்டைன்னு பார்த்தா எனக்கே அல்வா கொடுத்துருவா போல இவ. 10 மடங்கு என்னோட தின்னி முட்டையா இருப்பா போல இருக்க.
எடி.
என்ன அண்ணி, கூப்பிட்டியலா?
என்ன டீ, உன்னோட 10 மடங்கு தின்னி முட்டை நினைச்சியா என்ன?
அம்மாடி, நான் மனசுல தானே நினைச்சேன். இவளுக்கு எப்படி கேட்டுச்சு? அண்ணி, உங்க வாயி, உங்க பல்லு, உங்க கை, உங்க பேர்த்தம்பழம், உங்க கையால எடுத்து உங்க வாயில போட்டு உங்க பல்லால அரைச்சி அப்படியே முழுங்குங்க அண்ணி. நீங்க சாப்பிடுங்க அண்ணி. யாரு கேப்பா?
தக்காளி டீ வேலையெல்லாம் என்கிட்ட கட்டாதானே. முதல்ல ஓடி போய் சீக்கிரம் சோத்த பொங்கி கறிய வை.
அண்ணி, மிக்ஸியை தான் நீங்க ஆக்கறதுக்கு போட்டுட்டீங்களா? அதனால வெறும் சுடு கஞ்சி வச்சு பச்சை மீனை அப்படியே வேக வச்சு கொஞ்சம் உப்பு மிளகாத்தூள் போட்டு கொதிக்க வச்சு வச்சிருட்டேன் அண்ணி.
அடியே, அம்மி இல்லனா நீ குழம்பு வைக்க மாட்டியா? அதான் அம்மி கிடக்கல டீ டம்மி. போய் அம்மில அற. உங்க மம்மி அம்மில அரைக்க சொல்லி தரலையோ?
அண்ணி, உண்மையிலே எனக்கு அம்மில அரைக்க தெரியாது. எங்க செல்ல தாயி மம்மி சொல்லி தரல எனக்கு.
என்னது சொல்லி தரலையா? வாய் மட்டும் எட்டு வீட்டுக்கு பேசுத. தேங்காவை திருவி நல்லா நங்கு நங்கு நங்குன்னு அம்மியில வச்சு நல்லா அரைச்சி மை போல எடுத்து மீன் குழம்புல போட்டு கலக்கு கலக்கு கலக்கி மீன் குழம்ப வை பாப்போம். போ, 10 நிமிஷத்துல இப்ப எல்லாம் ரெடி ஆகணும்.
அடி பாவி, அம்மின்னு எனக்கு பேரை மட்டும் தானே எழுத தெரியும், அம்மில அரைக்க தெரியாது. இந்த பாடு படுத்துதாளே. அத்து, உங்க அண்ணிய, அதான் Chinna Ponnu அண்ணிய போய் படாத பாடு படுத்துறேல, உனக்கு வேண்டியதா. அடி நாத்து, எப்படி இருந்தவ எப்படி ஆயிட்ட நீ?
ஏ, எங்கடி போற?
அண்ணி, எங்க அம்மா கிட்ட எப்படி அம்மில அரைக்கிறதுன்னு படிச்சுட்டு வரட்டுமா? ஒரு 2 மாசம் இருந்து படிச்சுட்டு வரேன்.
எடு வாரியல. ஆனா உன அம்மா வீட்டுக்கு போற, அம்மா வீட்டுக்கு, அம்மா வீட்டுக்கு போறேன், ஆத்தா வீட்டுக்கு போறேன்னு சொல்லி காலை எடுத்து வச்சா காலை தரிச்சு போடும் தரிச்சு.
தூரம் தள்ளுங்க, போட்டு உள்ள.
மங்கூஸ் மண்டை அடங்க மாட்டேங்காளம்மா. முதல்ல இங்க நடந்த விஷயத்தெல்லாம் நம்ம சின்ன பொண்ணுகிட்ட சொல்லணும். சின்ன
எடி சிம்மு, என் மோ மூக்காண்டின்னு கரெக்டா தான் பதிச்சு போட்டிருக்கா. எடி சிம்மு, நீ பேசுதியா? ஏன்டக்கா, நான் பேசுனா சரி வருமா? அவர் என்ன ஏதுன்னு விவரத்தை கேட்பாரு. அப்ப எனக்கு சொல்ல தெரியாதுல அக்கா. உங்க அக்காவுக்குன்னா சொல்ல தெரியும், உங்களுக்குன்னா சொல்ல தெரியும். நீங்களே பேசுங்கக்கா. சரி, அப்ப நானே பேசுறேன். ஆமா, ரிங் டோன் போகுது.
ஹலோ, யாரு?
என்னாச்சி, இந்த மூக்காண்டி என்ன தானே நீங்க?
ஆமா, மூக்காண்டி தான் பேசுறேன். நீங்க யாருமா? சத்தம் பிடிபடலையே, புதுசா இருக்க.
ராசப்பை பொண்டாட்டி புஷ்பா பேசுறேன், கீழ தெருல இருந்து.
ஏ அம்மா, அந்த அண்ணன் பேர நச்சுன்னு தலையில மண்டையில அடிச்சாப்புல சொல்லுதீல.
அடி சின்ன பொண்ணு, அப்படி சொன்னா தானே தெரியும் விவரமாட்டு.
ஆ, புஷ்பாவா? புரிஞ்சுட்டு புரிஞ்சுட்டு. ஏம்மா, உன் மவளுக்கு மாப்பிள்ளை எதுவும் பார்க்கணுமோ? அதான் போன் போட்டு இருக்கியோ? இந்த பாரு, கவலையை விடு. என்கிட்ட சொல்லிட்டேல, ஏகப்பட்ட மாப்பிள்ளை தரம் இருக்கு. உள்ளூர், வெளியூர், வெளிநாடு, லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கக்கூடிய மாப்பிள்ளை மாதிரிலாம் இருக்கானுவா. டப்புன்னு கோழி அமுக்குற மாதிரி அமுக்கிறதே. இங்க பாரு, நல்ல தங்கமான பையன்வா, தங்கமான குடும்பம், உங்களுக்கு ஏத்த குடும்பம் இருக்கு. சாயந்தரமே வரட்டா வீட்டுக்கு? உன் மாப்பிள்ளைகிட்ட சொல்லி சீக்கிரமா டக்கு புக்குன்னு கல்யாணம்.
என்னாச்சு, என்னத்த பேசுதியா? என் மோவளுக்கு இல்ல, என் மோவ இந்த வருஷம் தான் முடிக்க போறா. அடுத்த வருஷம் தான் பாக்கணும் பாத்துக்கிடுங்க. நீங்க வேற அவசரப்பட்டுட்டு நடக்காதீங்க. நான் அப்படி சொல்லவே இல்லையே. எங்க அக்கா மவன் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு தான் பொண்ணு பார்க்கணும் பாத்துக்கோங்க. அக்கா, அப்படி விவரமா சொல்லு, இல்லைன்னா யானைக்கு கோணம் அது சொல்லுவாரு அந்த மனுஷன். ஆமா அண்ணாச்சி, ஆமா ஆமா.
ஓ புஷ்பா, இந்த ஆல மரத்துக்கிட்ட தான் நிக்கேன். எங்க தோட்டத்துக்கு கொஞ்சம் தண்ணி பாய்ச்ச வேண்டி இருக்கு. போயிட்டு ஒரு சாயந்தரம் காணு வரட்டா இவங்க வீட்டுக்கு, நேர்ல பேசிக்கலாம். போன்ல பேசினா இப்படிதான் எக்கு தப்பா என்னத்தையா ஒண்ணு உளறிட்டு இருப்பேன் நானும். ஒன்னும் புரியவும் செய்யாது. சரி, வைக்கிட்டா போனேன். ஆ சரி, சாயந்தரம் போல ஒரு 5 மணிக்கான வாரேன் என்னம்மா? ஆ சரி.
ஆமா முக்காண்டி அண்ணாச்சி, சாயந்தரம் 5 மணி மறக்காம வந்துருங்க. எங்க அக்கா வேற வந்திருக்கா பாத்தீங்களா, அவளை வச்சு நேர்ல பேசிடலாம்ல, அதுக்குதான். ஆ சரி சரி, ஆ வைக்க வைக்க.
மூக்கண்டி அண்ணாச்சியா? நம்ம தரகர் அண்ணாச்சி பேர்ல. இவ யாருக்கு மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க போறா?
என்ன எந்திரிச்சிட்ட?
அதான் அந்த அண்ணாச்சி 5 மணிக்கு வாரேன்னு இருக்கார்ல, அந்த நேரத்துல நானும் வாரேன்.
ஆமாட்டி, எப்படியாவது இந்த கல்யாணத்தை முடிக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் உதவி செஞ்சிருங்கட்டி, நல்லா இருப்பியா. அத பத்தி எல்லாம் கவலைப்படாதக்கா, இனி உன் வீட்டு கல்யாணம் இல்ல, நம்ம வீட்டு கல்யாணம்னு சொல்லு. வீட்டுல காப்பி எல்லாம் போடாண்டேனா, சாயந்தரம் இங்க வந்துருங்க. அதான் வீட்டுல பால் இருக்க, வாய் எடுத்து காப்பியை போட்டு வச்சிருந்தேன்.
நீ வேறக்கா, உங்க மாமியார் கிடந்து கண்ணீர் வடிச்சிருமே பாலை எடுத்து காப்பி போட்டா.
ஆமா அது கிடக்கு, நம்ம வீட்டு பால் எடுத்து காப்பி போட யார்கிட்ட கேட்கணும்? அது சொன்னா சொல்லிட்டு கிடக்கும். நாளா பாத்துக்கிட்டே நீ போயிட்டு வாங்கிட்டு 5 மணிக்கு வந்துருங்க என்ன?
ஆ சரிக்கோ.
நான் தேங்காய் திருவி உள்ளியெல்லாம் உடைச்சு தரேன், நீ குழம்பு வை.
டி புஸ்ஸு,
சீக்கிரம் வந்துட்டாளா வேலைக்கு போயிட்டு?
ஒரு நிமிஷம் இங்க வான்னு.
எங்க போறீர் மனுஷா?
இங்க வாட்டி உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல வேண்டி இருக்கு.
வாரேன் வாரேன்.
வெயிலாவா அடிக்கி வெயிலு, இந்த மரத்துக்கு மூட்டுக்கிட்டே நான் உட்காரும், காத்தாது வருதான்னு பாப்போம். என்ன பஞ்சு கிழமைக்கு மூஞ்சில எள்ளும் கொள்ளும் வெடிச்சிட்டு வருது. அக்கா பஞ்சுக்கா, என்ன செல்ல தாயி? அக்கா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க, அசந்தாப்புல இருக்க போல இருக்கு. என்ன எதுவும் பிரச்சனையாக்கா வீட்டுல? 5 நிமிஷம் உட்காருக்கா, மனசு விட்டு பேசினாதானே என் மனசுல இருக்க பாரம் எல்லாம் குறையும். உட்காரு. கொடுமை கொடுமைன்னு அங்க போனா அங்க ஒரு கொடுமை திங்கு திங்குன்னு அடிச்சான். ஏக்கா சொல்ல விட சொல்லதெல்லாம் சரிதான். ஏக்கா அதுக்கும் உனக்கு என்னக்கா சம்பந்தம்? ஏன் ஒரு மாதிரி இருக்க சொல்லு. செல்ல தாயி, ஒரு பக்கம் வந்து எலெக்ஷன்ல நின்ன பத்தியா, நாலு நெருங்க நெருங்க கொஞ்சம் வயித்த கலக்கிக்கிட்டே இருக்கு பாத்துக்கோ. அக்கா கவலைப்படாதக்கா, நீ தாக்கா ஜெயிப்ப, நானும் உனக்கு தானே ஓட்டு போட்டிருக்கேன், எதுக்கு கவலைப்படுத? நீ தான் நம்ம ஊர்ல எம்பி ஆக போற. என் மோவா ஒரு 10,000 தேவைப்படுதுமா, கொஞ்சம் அனுப்பி வைக்கேன்னு கேட்டா. ஏன்க்கா அவன் நல்ல வசதியா தானே இருக்கா, போற எதுக்கு 10,000 ரூபாய்? ஆனா அதுதான் நினைச்சேன், அவட்ட காரணத்தை கேட்கறதுக்குள்ள டொப்புன்னு போன வச்சுட்டா. எம்மா சீக்கிரம் கொண்டு வருவியான்னு கேட்டா. 2-3 நாளைக்குள்ள ரெடி பண்ணி கொண்டு வந்துருன்னா. என்கிட்ட அவசரத்துக்கு துட்டு ஒண்ணு இல்ல, வெறும் 5000 ரூபாய் தான் இருக்கு. உன்கிட்ட ஒரு 5000 ரூபாய் இருந்தா தாயா அடுத்த மாசம் வாக்குல தந்துருதே. ஏன்ட்ட எதுக்கா துட்டு எல்லாம் என் மருமக தானே பாத்துக்கிடுவா, என் மொவன்ட்ட தான் இருக்கும். அவன் தான் அன்னன்னைக்குள்ள செலவுக்குள்ள தருவான், நாங்க அதை வச்சு அன்னன்னைக்குள்ள பாட்டை கழிச்சுக்கிடுவோம். கூப்பிட்டு வச்சுட்டு கதை கட்டிக்கிட்டு நொல்ல நொல்லங்க துட்டு இல்லாமல இருப்பா கள்ளி. சவத்தை கூப்பிட்டு வச்சு கொடுப்போம், வருஷ கணக்கா பழகிட்டோம். ஏக்கா பஞ்சக்கா நில்லுக்கா, வர செல்ல தாயி, இதோட முடிச்சுக்கிடுவோம், உனக்கு எனக்கு பேச்சு இல்ல. என்னக்கா அப்படி சொல்லுத?
சரி வா, 5000 ரூபாய் தாரேன். செல்லத்தாயி, உண்மையிலே வா. ஆமாக்கா. ஏக்கா, கொஞ்சம் கொஞ்சமா துட்டு சேர்த்து போட்டு வச்சிருக்கேன் பாத்துக்கோ. யார்கிட்டயும் சொல்லிடாதேன்னு, குறிப்பா என் மருமகாரிட்ட சொல்லிடாத. அதே மாதிரி என் மொவட்டையும் சொல்லிடாத. சொல்லுறதா இருந்தா யார்கிட்டயுமே சொல்லிடாத பாத்துக்கோ. அப்பதான்க்கா தருவேன், சரியா? ச்சே, மூச்சு விட மாட்டேன். ஒரு நாள் கேட்காத என் மொவ கேட்கா, குடுக்கலன்னு என்னமோ நினைச்சிடுவா பாத்தியா? அதுக்கு தான் உன்கிட்ட கேட்கேன். சரி, சாயந்தரம் காணும் வரட்டுமா? ஏக்கா, என் மருமவ உங்க வீட்டுல இருக்கும்போது நீ எங்க வீட்டுக்கு வேண்டாம், அப்பதான் சரியா இருக்கும். எடுத்து தரேனா? சரி, போயிட்டு வரேன் செல்லத்தாயி. ஆ, சரிக்கா, சரி. செல்லத்தாயி சரியான ஆளு. 5000 என்ன, 50,000 கூட அங்கங்க சேர்த்து வச்சிருப்பா. சுருக்கு பையில போட்டு எங்கேயாவது ஒளிச்சு ஒளிச்சு வச்சிருப்பா. சரி, வீட்டை பார்த்து போ, நேரம் வர ஆயிட்டு.
அடியே நீலாம்பரி!
என்னடி, என் பேர சொல்லுத?
அட, உன் பேர் அப்ப நீலாம்பரி இல்லையா? நீ காவெட்டு, அரைவெட்டு, முக்காவெட்டு, முழுவெட்டு, டியூப் லைட், பியாத்த, மண்டை கசாயம், இதுல ஏதாவது ஒரு நல்ல பேரை சொல்லு. அந்த பேரை நான் விட்டுருவேன் உனக்கு.
முடுடி, அம்மி மேல தூக்கி வச்சு நங்கு நங்குன்னு அரைக்க.
அடியே நாத்து, சீ சீ, உன்ன போய் நாத்துன்னு சொன்னனே, நீ எல்லாம் ஒரு நாத்து, உன்னெல்லாம் வாரில எடுத்து சாத்து. எங்க அன்னிக்கு நாத்து நான் தான் டி, எனக்கு நாத்து நீ இல்ல, நீ ஒரு வாத்து.
டி, ஓவரா பேசிட்டு இருக்க. வந்தேன்னு வச்சுக்க, வாயை உடைச்சு கையில தந்துருவேன்.
அப்படி போடு அருவாள, எந்திரிச்சு வந்துரு பாப்போம். அடியே நீலாம்பரி, உனக்கு மட்டும் தில் இருந்தா ஒத்த கைய கால தூக்கி என்ன அடிச்சிரு பாப்போம். ஏன் வாயெல்லாம் உடைக்க போறாளா? நீ என்னை அம்மிக்கடியில வச்சு நசுக்கு நசுக்கு நசுக்க போற இப்ப உன்னை.
என்னடி சொல்லுத?
நீ தானே சொன்ன, நல்ல நங்கு நங்கு நங்குன்னு அரைச்சி நல்ல மை போல ஆக்கணும்னு. அதான் உன்னை தேங்காய்க்கு பதிலா வச்சு நல்ல நங்கு நங்கு நங்குன்னு அரைச்சு எடுக்க போறேன்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு.
ஏடி, என்ன கண்டு எதுக்குடி சிரிக்க? ஆ?
ஒண்ணு இல்லங்க, ஒண்ணு இல்ல. ஏன் கோவப்படுதிய?
என்ன கண்டு தானே சிரிச்ச, எனக்கு தெரியும். சொல்லுடி சீக்கிரம், எதுக்கு சிரிச்சேன்னு.
அது வந்து, நீங்களும் அந்த பக்கத்துல இருக்கதும் ஒண்ணு போல இருக்கீல்ல, அதான் எனக்கு சிரிப்பு வந்துட்டு. ஏங்க, எதுக்குங்க கூப்பிட்டிய?
சொல்ல முடியாது.
அழகு ராசா, கோவப்படாதீங்க. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, சொல்லுங்க என்னன்னு.
ஏடி, உங்க அக்கா வந்திருக்கா, எல்லாம் சரிதான். இந்த பாரு, மாப்பிள்ளை பார்க்க போறேன், பொண்ணு பார்க்க போறேன்னு சொல்லிட்டு திரிஞ்சேன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறம் எனக்கு தெரியாது சொல்லிவிட்டேன்.
என்னது, மாப்பிள்ளை பார்க்க போறேன், பொண்ணு பார்க்க போறேன்னா? யாருக்கு பார்க்க போறேன்? ஊர்ல இருக்க ஆள்களுக்கா பார்க்க போறேன், இல்ல உங்க வீட்டு ஆள்களுக்கு பார்க்க போறேன்னா? எதுக்கு பார்க்க போறேன்? எங்க வீட்டு ஆள்களுக்கு பார்க்க போறேன். எங்க அக்கா மவனுக்கு பொண்ணு பார்க்க போறேன். அதுல உமருக்கு என்ன பிரச்சனை?
ஏடி, அவ குணம் வேற, உன் குணம் வேற. அவ எதுக்கு எடுத்தாலும் சண்டைக்கு வரக்கூடிய ஆளு, கோவக்காரி. நீ வேற உன் இஷ்டப்படி ஒரு பொண்ணை பார்த்து வச்சேன்னு வச்சுக்கியா, அவளுக்கு அதை ஒருவேளை பின்னால பிடிக்கலன்னு வச்சுக்கியா, மருமகாரிட்ட உன் சண்டைக்கு போக மாட்டா, உன்கிட்ட தான் சண்டைக்கு வருவா. நீ தானே பார்த்து வச்ச பொண்ணு அப்படி இப்படிம்பா. நம்ம வீட்டுல தான் வந்து நிலையா நிப்பா. வேண்டாம்னு சொல்லல, அவ இஷ்டப்படி விட்டுரு, நீ தலையிடாத, அவ்வளவுதான். அவ பொண்ணு பாக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கல்யாணத்துக்கு போய் ஜாம் ஜாம் நடத்துவோம். ஏற்கனவே ஒரு தடவை சண்டை போட்டுட்டு உங்க அக்கா வருஷ கணக்குல நம்ம வீட்டுக்கு வராம இருந்திருக்கா, உனக்கு தெரியும்லாட்டி? இப்பதான் வந்து போய் இருக்கா. அதையும் கெடுத்து குட்டிச்சோர ஆக்கி போட்டுறாத. ஆனா உங்க அக்கா தான் கோவக்காரியே தவிர உங்க அக்கா மோவே தங்கமான பையன். அவனுக்காண்டி தான் நான் எதுனாலும் பொறுத்துடுவேன் பாத்துக்கோ. அவனுக்கு நல்லது நடக்கணும்னு நான் மனசுக்குள்ள வேண்டிக்கிட்டேன். நல்ல பொண்ணா கிடைக்கட்டும். ஆனா நீ முதல்ல தலையிடாத, பொண்ணு பாக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கிடலாம்.
பேசி முடிச்சிட்டேரா? எங்க வீட்டு ஆளுகளுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு சொன்னாலே அப்படிதான் வரும், வரதா வருவீர். நீர் மட்டும் இல்ல, உங்க அம்மைக்கும் அப்படிதான் வரும்.
யாருட்டி அவ கிளிப்பிள்ளைக்கு சொன்ன மாதிரி சொன்னதை சொல்லிட்டு கிடக்க என்னடி?
ஆமா, கிளிப்பிள்ளைக்கு சொன்ன மாதிரி சொன்னாரு. எங்க அக்காவுக்கு என்னை விட்ட வேற யாரு இருக்கா? ஒரு தங்கச்சி கூட பிறந்தா நான் ஒருத்தி தான் இருக்கேன். கூட மாட ஒத்தாசை செய்யறதுக்கு நான் தான் செய்யணும், வேற யார் செய்வா? அடுத்த வீட்டு ஆளுகளா செய்யும், இல்ல உங்க அம்மா வந்து செய்வாளா? நான் என்ன எனக்கு பிடிச்ச மாதிரியே பொண்ணை பார்த்து கட்டி வைக்க போறேன்? எங்க அக்காவுக்கு பிடிச்ச மாதிரி, எங்க அக்கா மகன் வந்தோன்னா அவனுக்கு பிடிச்ச மாதிரி தானே பொண்ணை பார்த்து கட்டி வைக்க போறேன். இதுல எனக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
சரிம்மா, ஒரு பிரச்சனை இல்லாட்டா எனக்கு நல்லதுதான். நான் என்ன இதுக்கெல்லாம் குறுக்கவா நிக்கேன்? பார்த்து எடுத்து பதனமா நடந்துக்கோ, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன், வேற ஒண்ணும் சொல்ல மாட்டேன். எப்படியே நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சா சரிதான்.
யார் தீட்டினாலும் அரிசி வெளுக்காமல போவோம் போவோம், நாங்களே பாத்துக்கிட்டுதான். திடுதிப்புன்னு அம்மா கூட அப்படியே வெளியில வந்து சாடிரும்.
சீக்கிரமா சோத்த போடு.
வார வார மீனை கழுவி குழம்பு வச்சு தாரேன். வீட்டுல மாடை பார்க்க ஆடை பார்க்க மனுஷனை பார்க்க வேணும். நம்ம வேற எந்த வேலையிலையும் நம்ம தலையிடக்கூடாது. ஒரு விஷயம் சொன்னா உடனே கோவம் வந்துடும் அந்த மனுஷனுக்கு.
என்ன நாலு முடி வாய்க்குள்ள என்ன வட மாட்டிக்கிட்டா வாயை பிளந்துட்டு நிக்கிய?
நம்ம நாத்து இன்னையோட செத்தா.
நாலு முடி அவ நல்லதானே இருக்கா, அவளுக்கு என்ன?
நல்லா இருக்காளா? அவ நிலைமைய கொஞ்சம் வந்து பாரு.
சின்ன பொண்ணு, இவ கொஞ்சம்னா போதும், படாசு தான் காட்டுவா.
வா, நேர்ல வந்து பாரு.
இந்த நாலு முடி இருக்க கொஞ்சம்னா போதும், அவிச்ச காக்கா பறக்கும்பா. சரி போ சின்ன பொண்ணு, என்ன ஏதுன்னு பாப்போம். அடியே நீலாம்பரி, இன்னைக்கு நீ சட்னி தாண்டி.
அடு பாவி மக்கா, கனவு கண்டுட்டே மசாலா அரைக்காளா விளங்குச்சு இன்னைக்கு.
அடியே ஆட்டக்காரி, இன்னைக்கு உன் ஆட்டமெல்லாம் இன்னையோட க்ளோஸ்.
ஆட்டக்காரி அது யாரு? ஓகோ, என் தங்கச்சிக்காரி தான் சொல்லுதாளா? கனவுல மண்ணள்ளி போட என் தங்கச்சிக்கு மட்டும் தெரிஞ்சு அவ்வளவுதான். செல்லக்குட்டி எந்திரிடா.
மாமா நீங்களா? சை, அப்ப அந்த நீலாம்பரி மசாலா அரைச்சது எல்லாம் கனவா?
செல்லக்குட்டி தள்ளுடா, மாமே அரைச்சு தரேன். உன் கையெல்லாம் அரைச்சு அரைச்சு செவந்து போய் கிடக்கு.
தங்கச்சிக்காரி அநியாயம் தாங்க முடியல மாமா. எங்கேயாவது மண்டைய பிச்சுட்டு ஓடலாம் போல இருக்கு.
இந்த மாமே இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? மண்டையை பிச்சுட்டு எதுக்கு ஓட போற? தூர தள்ளு, நான் அரைச்சு தரேன் உனக்கு.
ஆளுபடி நீங்க சொன்னது சரிதான். இங்க என்ன நடக்குது, யாது நடக்குது?
சின்ன இப்போது நம்புதியா? நான் சொன்னா நம்பவே மாட்டேன்.
ஏ கடவுளே, குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்யாதவள அம்மி அரைக்க போட்டிருக்க. பரவாயில்ல நாத்து.
பரவாயில்ல, நம்ம அண்ணி தர்பூசணி தலையே பொண்டாட்டி ஒரு கஷ்டப்படுதான்னு சொன்னா சாடி வந்து அம்மியெல்லாம் அரைச்சு கொடுக்கற. என் வீட்டுக்காரரும் இருக்காரச்சே. மாமியாக்காரி இதை மட்டும் பார்க்கணும், என் மொவளை அம்மி அரைக்க வச்சு விட்டாளே அப்படின்னு சொல்லி ஆடி போடுவான் ஆடி.
Chinna Ponnu, உங்க வீட்டுல ஒரு வேலை குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்வாளா? ஒண்ணும் செய்ய மாட்டா. உட்கார்ந்த இடத்துல தண்ணியை கொண்டா வெண்ணியை கொண்டாம்பா. இப்ப பாத்தியா, நல்லா வேலை செய்யட்டு.
நாலமணி, நீ வேற, அந்த மனுஷன்லாம் கிடந்து மாங்கு மாங்குன்னு அரைச்சிட்டு கிடக்காரு.
தாத்தா,
உன் பொண்டாட்டி வாயாலே வடை சுடுவா, நீ வாயாலே பரதநாட்டியம் ஆடுதியா?
இல்ல தங்கச்சி.
அடியே, யார்கிட்ட டீ மசாலா அரைக்க சொன்னேன்?
என்கிட்டதான்.
பரவையாமட்டி, உனக்கு கை வலிக்குதோ? எங்க அண்ணனை அரைக்க விட்டுருக்க.
தங்கச்சி, அவதான் அம்மியில அரைச்சிட்டு இருந்தா. அந்த நேரம் பார்த்து அம்மி ரிப்பேர் ஆயிட்டு. என்னது, அம்மி ரிப்பேர் ஆயிட்டா?
என்ன சொல்லுத?
ஆமா தங்கச்சி, அம்மி ரிப்பேர் ஆயிட்டு. அந்தாலதான் நான் சொன்னேன், எம்மா எந்திரிம்மா, நான் ரிப்பேர் பார்த்து தரேன் அப்படின்னு சொன்னேன். அதான் ரிப்பேர் பார்த்துட்டு இருந்தேன். நீ போம்மா, போய் ரெஸ்ட் எடு. நான் 5-ஏ 5 நிமிஷத்துல ரிப்பேர் பார்த்து அவ அவளை பத்தி அரைச்சி எடுத்து கொண்டு வந்து குழம்பு வச்சு உனக்கு வாயில ஊத்திடுவா.
வாயில வடை சுடுறத கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா வாயிலே சோறு பொங்கி குழம்பு வச்சு கூட்டு வச்சு பாயசம் வச்சு பப்படமே பொரிச்சிருவ போல இருக்க நீ. பாரு, உன் பொண்டாட்டிக்கு அளவோட இடத்த கொடு. அளவுக்கு மீறி இடத்த கொடுத்த அவ உன் தலை மேல மிளகா அரைச்சு போடுவா, பாத்துக்கோ.
அப்படிலாம் இல்லம்மா, என் பொண்டாட்டி அவ ரொம்ப நல்லவா.
ஆமா, உன் பொண்டாட்டி நீ தான் மெச்சுக்கிடணும். வீட்டுல நல்லா வளர்த்து விட்டுருக்கா உன் அம்மகாரி. உன் அம்மகாரி நன்னு பாக்கல, நேர்ல பார்த்தேன். நாலஞ்சு கேள்வி நல்ல நறுக்கு நறுக்குன்னு கேட்பேன். என்ன பிள்ளை வளர்த்து விட்டுருக்கா லட்சணம் மட்டும். அம்மியில அரைக்க தெரியாதா, குழம்பு வைக்க தெரியாதா, கூட்டு வைக்க தெரியாதான், துணி துவைக்க தெரியாதா, அலச தெரியாதா, காயப்போட தெரியாதான். அப்போ உன் பொண்டாட்டிக்கு என்ன தெரியும்? நல்ல மூணு நேரம் உட்கார்ந்து மொக்கி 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 திங்க தெரியும். ஆ உன்னா எங்க அம்மா வீட்டுக்கு ஓடுறேன், எங்க அம்மா வீட்டுக்கு ஓடுறேன்னு ஒரேடியா ஓடி போயிருந்தா. பாரு, நீ சரியில்லை. நீ சரி இருந்தா அவ ஓடுவாளா அப்படி? அவட்ட சொல்லியிருக்கேன், உங்க அம்மாக்காரி வீட்டுக்கு ஓயாம ஓடுன காலை முறிச்சு விடுவேன்னு. மாமியான்னு ஒரு மட்டு மரியாதை இல்ல. நம்ம வீட்டுல போய் ஒரு நாள் கஞ்சி காய்ச்சி கொடுத்துருப்பாளா நம்ம அம்மைக்கு? சொல்லு, நீ சொல்லு. ஏன் வாயை மூடிட்டு இருக்க? சொல்ல வேண்டியதுதானே?
அன்னைக்கு என் பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்த அன்னைக்கு கஞ்சி காய்ச்சி குடுக்கிறதுக்கு தான் வந்தா. அம்மா தான் வேண்டான்ட்டா.
பொய் புளிவி நீ, சரியான பொய் புளிவினியா இருக்க நீ. உன் பொண்டாட்டி விட சேர்ந்து கஞ்சி காய்ச்சி கொடுக்க வந்தாலாம், வேண்டான்னு சொன்னாலாம், இவன் வந்தாலும் திரும்பி உன்னை இழுத்துட்டு வந்துட்டாளாம்.
இழுத்துட்டு வரல, நானா தான் வந்தேன்.
நிறுத்துவான் ராமாயணத்தை. கொஞ்சம்னா போதும், அந்த ஆள பொண்டாட்டி சொல்லதான் கேப்பான். அம்மாம்மா, நல்ல சொகுசா இருக்கதானே அங்க இருந்து இழுத்துட்டு வந்திருக்கா உன்ன.
அண்ணி, அப்படிலாம் இல்ல.
வாயை திறக்காத டிவி, வாயை திறக்காத. எனக்கு தெரியாதாக்கோ எதுக்கு நீ இழுத்துட்டு வந்தேன்னு? இப்ப எய்த்த வீட்டுல கொண்டு வச்சிருக்க, எதுக்கு வச்சிருக்க? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எங்க அண்ணனை நகர்த்தி நகர்த்தி உங்க வீட்டுல கொண்டு தள்ளி கடைசி வீட்டோட மாப்பிள்ளைய அவனை ஆக்குறதுக்கு தானே?
என் பிள்ளைன்னு இந்த முண்டகண்ணிக்கு எப்படி தெரிஞ்சது? ஒருவேளை இந்த அப்பளக்கட்ட மண்டையன் சொல்லியிருப்பாரோ? சொல்ல மாட்டாரா? என்ன பத்தி அவருக்கு தெரியுமே, நான் அடிச்சு நொறுக்கிடுவேன் அவரை. ஒருவேளை இவளா கற்பனை பண்ணி சொல்லுதாளோ, போட்டு வாங்குதாளோ? அத்து அப்படியேதான் இருக்கும், உஷாராயிரு. அண்ணி, நான் அப்படி நினைக்கவே இல்லை அண்ணி, எங்க வீட்டோட மாப்பிள்ளைய கூட்டிட்டு போகணும்னு.
கல் அளவெல்லாம் என்கிட்ட ஆளாதானே? அடியே, உன்னை பத்தி எனக்கு தெரியும், என்ன பத்தி உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேரை பத்தி இந்த ஊருக்கே தெரியும் டி. 5 நிமிஷத்துல பட பட படன்னு மசாலா அரைச்சிட்டு சீக்கிரம் வாரா, குழம்பு வைக்க நான் சாப்பிடணும், எனக்கு வயிறு பசிக்கு. 5 நிமிஷம் பிந்துச்சு நடக்குது வேற.
ஒரு பக்கம் பாவமா இருந்தாலும் நம்ம நாத்துவுக்கு இது தேவைதான். பாத்தீங்களா சொந்தங்களே, நம்ம நாத்து நடுநடுங்கி போயிருக்கா. ஒரு பக்கம் பாவமா இருந்தாலும் சரி நடக்குது நடக்கட்டும், அப்பதான் திருந்துவா.
ஆமா சொந்தங்களே, மறக்காம வீடியோ பார்த்துட்டு லைக்க போட்டு விட்டுருங்க என்ன.
சொந்தக்காரங்க சொக்காரங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. சொந்தங்களே, என் நிலைமைய பத்திலாம் எங்க வீட்ல 3 நேரம் நல்ல காலுக்கு மேல காலை போட்டுட்டு தின்னுட்டு இருந்தேன். இங்க என் உழுக்கு எடுக்க ஆரம்பிச்சிட்டா எங்க நாத்தனாரு. அதான்.